பனிக்கரடிகளை பற்றிய சில தகவல்களை தெரிந்து கொள்ளலாம் பல ஆயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்து வரும் ஓர் உயிரினம் பனிக்கரடி பெரும்பாலும் நிலத்தில் பிறந்தாலும் பனிக்கட்டிகள் தான் இதன் இருப்பிடம் பருவநிலை மாற்றத்தால் பனிக்கரடி இருப்பிடங்கள் காணாமல் போவது துயரும் இந்த நிலையில் பனிக்கரடிகளுக்கு உரித்தான வினோத வழக்கம் ஒன்றை மருத்துவர்கள் ஆராய்ந்து வருகின்றனர் பொதுவாக பனிக்கரடிகள் வருவதற்கு முந்தைய மாதங்களில் அளவுக்கு அதிகமாக இறைகளை விடுகின்றது கடுமையாக பனி கொட்ட ஆரம்பித்ததும் தங்களின் குகைகளுக்கு ஹைப்பர்நேஷன் என விஞ்ஞானிகள் அழைக்கின்றனர் குகைகளுக்குள்ளே நீண்ட உறக்கம் அசைவில்லாமல் படுத்திருப்பது என்று நான்கு மாதங்கள் கழித்து இழைத்து போய் வெளியே வரும் அந்த நான்கு மாதங்களில் உயிர் வாழ அது உடலில் உள்ள மிகையான கொழுப்பை

விண்வெளி வீரர்கள் பல மாதங்கள் அசையாமல் படைத்திருக்கும் நோயாளிகள் போன்றவர்களின் தசைகளை பாதிப்புக்கு பயன்படுத்தி அவர்களை குணப்படுத்தலாம் என விஞ்ஞானிகள் ஆராய்ந்துள்ளனர் நன்றி